Hi friends, welcome to our channel. நான் உங்கள் இனியா. வாங்க, என்னோடய வீடியோ ஃபஸ்ட் லாங் வீடியோ ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசி போடலான்னு பார்க்குறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணி வீடியோ முடிகிற வரைக்கும் இருந்து பாருங்கள் ப்ளீஸ். எதுக்கு இந்த வீடியோனா, நிறையா பேர் கேட்குறீங்க உங்களுக்கு யூடியூப்பில் எவ்வளோ அமௌண்ட்டு வருது அப்படின்னு. அதை சொல்லலான்றதுனால தான் எவ்வளோ என்னன்னு சொல்கிறது அந்த வீடியோ. பார்க்கலாமா? புதுசாக நம்ம சேனலுக்கு யாராச்சும் வந்தவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சாலும் பிடிக்காட்டி கொஞ்சம் லைக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின், உங்கள் சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சா? ஆயிடுச்சு. உங்களோட புண்ணியத்தில் நம்ம சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சு. செகண்ட் கொஸ்டின், உங்களுக்கு யூடியூப்லேருந்து எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு கேட்டிருக்காங்க. ஆனால் உண்மையை சொல்ல போனால் எனக்கு அமௌண்ட்டே வரல. அதுதான் உண்மை. சொன்னால் யாரும் நம்ப மாட்டுறாங்க. உங்களுக்கு இவ்வளோ வருது அவ்வளோ வருதுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லவே இல்லை. நான் கூட நினச்சேன் ஸ்டார்டிங்கில் வீடியோ போடும்போது, இப்படி வீடியோ போடுறோம் 1000 சப்ஸ்கிரைபர் வரணுன்றது எனக்கு தெரியும். 1000 சப்ஸ்கிரைபர் வந்தால் பணம் வரப்போகிறதுன்ட்டு எனக்கு தெரியும், வரும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா தான் தெரியுது, 1000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறம் வாட்ச் ஹவர்ஸ் 4000 ஹவர்ஸ் வரணுமா, அப்போ தான் மானிட்டேஷன் ஆகுமா. 4000 வாட்ச் ஹவர்ஸ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் லாங் வீடியோ போடல, லைவ் போடல. மெயின் காரணம் லைவ் போடல. தெரிஞ்சவங்க கூட சொன்னாங்க, ஒரு 50 60 சப்ஸ்கிரைபர் வரும்போதே, 50 சப்ஸ்கிரைபர் வரும்போதே லைவ் ஆப்ஷன் நமக்கு இருக்குது, அதை நான் அப்பயே யூஸ் பண்ணியிருக்கணும். எனக்கு அது தெரியல. நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ போடுறோம், 1000 சப்ஸ்கிரைபர் வந்துடுவாங்க, நம்ம போடுற வீடியோஸ்க்கு அமௌண்ட் வரும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அது கிடையாது. 1000 சப்ஸ்கிரைபர் கூட 4000 வாட்ச் ஹவர்ஸ் வரணும், அது 365 நாள். அப்புறம் திடீர் 1200 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறம் தான் என்னடா நமக்கு மானிட்டேஷன் ஆகலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் 4000 வாட்ச் ஹவர்ஸ் வரணுன்றது எனக்கு தெரிய வந்தது. அப்புறம் என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது, ரெண்டு மூணு சேனல் போய் பார்த்தேன். இனியா திலகா vlogs அப்படின்னு ஒரு சேனலில் போய் பார்ப்பவங்களாம் லைவ் போட்டிருப்பாங்க. அப்போலாம் உள்ளே போய் பார்க்கும்போது அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி லைவ் போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. லைவ் போடணுமா, அது வேறு எப்படி போடணும்னு தெரியலையேன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். அப்போ சரி ஒரு நாள் போட்டு தான் பார்ப்போமேன்னு போட்டேன். யாருமே வரல ஃப்ரெண்ட்ஸ், லைவில் யாருமே வரல. அப்புறம் வந்தாங்க அந்த ராஜு, அந்த இனியா திலகா vlogs அந்த லைவில் இருந்த ஒருத்தர் நம்ம லைவுக்கு வந்தார். அவர் வந்து ராஜு ப்ரோ, அவர் வந்தார். அதுக்கப்புறம் யோகேஸ்வரின்னு ஒரு சிஸ்டர் வந்தாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்தாங்க. அப்புறம் பேட் கமெண்ட் வந்துச்சு, அது எப்படி எரேஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அவங்களே எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. லைவில் வந்தவங்களே எங்களுக்கு ஸ்பேனர் கொடுங்க, பேட் கமெண்ட்ஸை நாங்கள் டெலீட் பண்ணுறோம் அவங்களே சொல்லி கொடுத்தாங்க. அதனால நம்ம ஃபஸ்ட் லைவ்லேருந்து அவங்க வந்திருக்காங்க. பரவாயில்ல, அவங்களுக்கு கொஞ்சம் thanks பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு அதை பற்றி என்னென்னு தெரியாது, லைவ் போடுறேன்னு எனக்கு தெரியல. பட் லைவ் போட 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 தான் ஒரு ஃபஸ்ட் லைவுக்கு கம்மியாக தான் வந்தாங்க. 10 பேர், 20 பேர், 30 பேர், அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி ஒரு 2 மாதம் போயிடுச்சு.
அப்புறமா கம்பெனியில் வேலை செய்யும்போது லைவ் போட ஆரம்பித்தேன். அதில் நிறையா பேர் வந்து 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 பார்த்து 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 நமக்கு சப்ஸ்கிரைபரும் இன்க்ரீஸ் ஆனாங்க, வாட்ச் ஹவர்ஸும் கிடச்சி. நம்ம ஒரு வருஷம் ஆச்சு சேனல் ஆரம்பித்து. போன வருஷம் 2024 செப்டம்பரில் ஆரம்பித்து 2025 அக்டோபரில் தான் சேனல் மானிட்டேஷன் ஆச்சு. ஆனால் லைவ் போட்டு 2-3 மாதத்துல சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சு. ஆனால் புதுசாக சேனல் வச்சுருக்கவங்கள சொல்கிறேன், லைவ் போடுங்க. நான் பண்ண தப்பை நீங்கள் பண்ணிடாதீங்க, லைவ் போடுங்க. ஏன்னா 50 சப்ஸ்கிரைபர் நான் லைவ் போட்டிருந்தா மானிட்டேஷன் கிடச்சி இப்போ அமௌண்ட் வந்திருக்குமோ என்னமோ எனக்கு தெரியாது. அப்புறம் இன்னொன்று, சரி நமக்கு தான் மானிட்டேஷன் கிடச்சிருச்சு, பணம் வாங்க போகிறோமே அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அது உண்மை கிடையாது. அதில் டாலர் இன்க்ரீஸ் ஆகணுமா, மந்த்லி $100 இன்க்ரீஸ் ஆனால் மட்டும்தான், $100 வந்தால் இந்த மாதம் $100 நம்ம சம்பாரிச்சோன்னா அடுத்த மாதம் $100க்கான சம்பளம் போடுவாங்க. எனக்கு இன்னும் $100 வரவே இல்லை, $12 தான் வருது. சேனல் மானிட்டேஷன் ஆகிறதுக்கு முன்னாடி எப்போ ஆகும் எப்போ ஆகும்னு பார்த்து பார்த்து வீடியோஸ் போட்டேன். ஆனால் மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் அது அப்படியே குறைஞ்சிருச்சு. நான் அதுக்கு எஃபெக்ட் போடுறதே இல்லை, லைவும் போட மாட்டேன், லாங் வீடியோவும் போட மாட்டேன். அது ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஒர்க் போயிட்டு வந்து வீட்டில் ஒர்க் பார்த்துட்டு வீடியோவில் கவனம் செலுத்த என்னால் முடியல, அதுதான் உண்மை. அதனால் லைவும் போட முடியல, வீடியோஸ் சரியாக போட முடியல. ஆனால் என்னோடய சேனல் மானிட்டேஷன் ஆனதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நேயர்களான ஃப்ரெண்ட்ஸான உங்களால் தான். அதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன், அதுக்கு நான் கடமைப்பட்டிருப்பேன். மேற்கொண்டு நான் போடுற வீடியோஸை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் நான் $100 இன்க்ரீஸ் பண்ணி அதுக்கப்புறம் சம்பாதிச்சா என்னோடய முதல் மாத சம்பளம் எவ்வளோன்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? ஆனால் இப்போ என்னென்னா எந்த சம்பளம் வரலப்பா, யாரும் எவ்வளோ சம்பளம் வந்துச்சு சம்பளம் வந்துச்சுன்னு கேட்காதீங்க, எந்த சம்பளம் வரல, ஓகேங்களா? ஆனால் யூடியூப்பில் 1000 சப்ஸ்கிரைபர் வரைக்கும் ரொம்ப நான் கஷ்டப்பட்டேன், அதுவும் உண்மைதான். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்படி இப்படியே போடணுமா அப்படி வீடியோ போடணுமா. ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்து போட்டோம்னா ஒரு 10 வியூஸ் தான் போகும், அடுத்த நாள் 20, அடுத்த நாள் 30. எனக்கு அதுவே பெருசாக இருக்கும். ஓ இன்றைக்கி நம்ம 50 பேர் பார்த்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி பெருசாக இருந்தது. அதுக்கப்புறம் போக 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 100, 500, 1000, 2000, 1000லாம் போகிறதே எனக்கு அவ்வளோ இதாக இருக்கும். இப்போ வரைக்கும் ரொம்ப 1000லாம் போகல, ஏதோ ஒரு வீடியோ 20,000 30,000லாம் போயிருக்கு. மற்றபடி அப்படியே போய்கிட்டு இருக்கு. பார்ப்போம், ஒரு நாள் நம்மளும் வின் பண்ணுவோம். 1000 சப்ஸ்கிரைபர் வரதே பெருசுன்னு நினச்சேன், வந்துச்சு. 4000 வாட்ச் ஹவர்ஸ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினச்சேன், அதுவும் கிடச்சிருச்சு. இப்போ $12 வந்திருக்கு, $100 எப்போ வரும்னு நினைக்கிறேன், அதுவும் கூடிய சீக்கிரம் வாங்கிடுவோம். எல்லாம் உங்களால். அவ்வளோதான். Bye friend.